ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு இந்த 2025 கடைசி 30 நாட்கள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. சரிங்களா? நம்மளுடைய சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா? அப்போது இந்த 30 நாட்கள் அப்படிங்கிறது வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் துலாம் லக்னக்காரர்களுக்கும் ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துமா அல்லது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை அல்லது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையை அப்படின்னு இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வர இது ஒரு நடுநிலையான ஒரு செயலை கொடுக்கும். சரிங்களா? ஒரு நடுநிலையான ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கும் துலாம் லக்னக்காரர்களுக்கும் இருக்குங்க. அப்போ நடுநிலையான ஒரு காலகட்டம்னு எப்படி, அதாவது நல்லதையும் கொடுக்கும் கெட்டதையும் கொடுக்கும் அப்படிங்கிறதாங்க. அப்படி பார்க்கும்போது இது எந்தெந்த மாதிரியான செயல்பாடுகள் கொடுக்கும், எப்பேற்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பிரயாணம்னு அப்படின்னா என்னங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போகக்கூடியது. சரிங்களா? அதிகப்படியான சுத்தல், வண்டி வாகனம் போக்குவரத்தில் நமக்கு வந்து பார்க்க அலைச்சல் அதிகமாக இருக்கும். இதை பிரயாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்க்க நீங்கள் அதிகமாக ஈடுபாடு படுவீங்க, உங்களை ஈடுபடுத்திக்குவீங்க. அப்போ அந்த பிரயாணங்கள் அப்படிங்கிறதுனால அந்த பிரயாணம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பண நஷ்டங்கள் ஏற்படும், வீண் அலைச்சல்கள் உருவாகும், மனக்கவலைகள் உண்டாகும். அப்போ நீங்கள் பாடுபட்டதுக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இதில் கிடைக்காது. அப்போ அந்த பிரயாணத்துக்கு உண்டான செலவுகள் செஞ்சதுக்கு உண்டான ஆதாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. அப்போ என்ன பண்ணும், நம்ம பாடுபட்டும் பலன் இல்லை, அலைச்சல் பட்டும் நமக்கு எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்கவலை மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த பிரயாணமான முறையில் வந்து பார்க்கும்போது இந்த பிரயாணத்தினால் வரக்கூடிய முதல் நஷ்டமே உங்களுக்கு இதுதான், பண நஷ்டம், பொருளாதார இழப்பு. இது இந்த பிரயாணம் அப்படிங்கிறது நீங்கள் போகிறது வர்றதுனால மட்டும் இல்லைங்க, உங்ககிட்ட ஒரு வண்டி வாகனம் இருந்துட்டாலும் அந்த வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட வகையிலையுமே கூட ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்போ உங்கள் வண்டி வாகனம் கூட அதில் வந்து அந்த பிரயாணத்துக்கு செயல்படுத்தும் போது உங்களுக்கு அதில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அப்போ மன கஷ்டம் பண கஷ்டம் அப்படிங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்கும். இது எப்போ அப்படின்னா முதல் 15 நாட்களுக்கு இது உங்களுக்கு இதுதான் நடக்கும்.
சரிங்களா? முதல் 15 நாட்களுக்கு உங்களுக்கு இதுதான் நடக்கும். அப்போது அடுத்த 15 நாட்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கும், எது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ஒரு புது விதமான ஒரு முயற்சிகளை எடுப்பீங்க. அந்த முயற்சிகளை நீங்கள் ஜெயிப்பீங்க. சரிங்களா? அப்போ அதே போல் புது விதமான ஒரு புதிய ஒரு பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய பதவிகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு புதுவிதமான ஒரு மதிப்பு மரியாதைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும் சமுதாயத்தில். சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடி வந்து பார்க்கும்போது உங்களோட ஆடம்பரம், அதிகாரம், அந்தஸ்து, செல்வாக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தானாகவே அது வந்து உயரும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி உயரும் போது அதுக்கு கூட உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, கடவுள் முருகப்பெருமானுடைய அருள் அப்படிங்கிறது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது வந்து பார்க்கும் கடைசி 15 நாட்களில் முருகப்பெருமானுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் முழுமையாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ அந்த முருகப்பெருமானுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்? பதவி உயர்வு, ஒரு மதிப்பு மரியாதை, பேர் புகழ், ஆடம்பரம், அதிகாரம், அந்தஸ்து சம்பந்தப்பட்ட வகையில் பண விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதாவது தன லாபங்கள் கிடைக்கும். தொழிலில் சாதிப்பீங்க, புதிய தொழில் உருவாக்குவீங்க, செய்துக்கிட்டு இருந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு விட்டு போவீங்க. சரிங்களா? அப்போ அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் தனியார் துறையில் இருந்துட்டாலும் உங்களுக்குன்னு வந்து பார்க்கும்போது உழைப்புக்குண்டான ஊதியம், அதாவது ஊதிய உயர்வு கிடைக்கும். இல்லை அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கும். உங்களோட ஊருக்குள்ளே உங்களுக்கு ஒரு பட்டம், ஒரு பதவி, ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தானாக வந்து பார்க்கும்போது இந்த பொறுப்பு பட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேல் மட்டத்துக்கு கொண்டு விட்டு போகும். சரிங்களா? அப்போ மேல் மட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் அதுக்கு மேற்படியில் கொண்டுட்டு போய் உங்களை வந்து கொண்டு போய் உட்கார வைக்கும். சரிங்களா? அப்போ இதன் போலெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ என்ன சொல்ல போனால் இதை என்ன சொல்லலாம், ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இதில் வந்து நம்ம தெளிவாக சொல்லிக்கலாம். அப்போது இந்த காலகட்டத்தில் முதல் 15 நாட்களில் பிரயாணத்தினால மன கஷ்டமும் மனக்கவலைகளும் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்த 15 நாட்களில் முருகப்பெருமானுடைய அருளும் ஆதிக்கமும் நமக்கு கிடைக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கும், பட்டங்கள் கிடைக்கும், பொறுப்புகள் கிடைக்கும். சரிங்களா? அப்போ தன லாபங்கள் உண்டாகும். புதிய தொழில் செய்வோம், ஒரு மண் வாங்கலாம், ஒரு மனை கட்டலாம், ஒரு பொன் வாங்கலாம், ஒரு பொருள் சேர்க்கலாம். சரிங்களா? திருமண காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். புத்திர பாக்கியங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல விதத்தில் கொடுக்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த இடத்துல இருக்கும். சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது நீங்கள் நினச்சது சாதிக்கக்கூடிய அளவுக்கு அடுத்த 15 நாட்களில் இருக்கும். சரிங்களா? அப்போது உங்களுடைய காலகட்டங்கள் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது இந்த ஒரு காலகட்டம் என்பது துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா முழுக்க முழுக்க இது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக உங்களை நீங்கள் எதிர்பார்த்துக்கலாம். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இங்கே இருக்குது. அப்போ இந்த சாதகமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் தாராளமாக நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், நல்லதே நடக்கும். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் புது வருட புத்தாண்டு பலன்களுடன் சந்திக்கிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.